அடுத்ததாக பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா அவர்கள் அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருப்போருக்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு சிறந்த மாற்றத்திற்கான தொடக்கத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம் அரசுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இது வேண்டுமானால் இடைத்தேர்தலாக இருக்கலாம் மக்களாகிய நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கழகம் கடந்த மூன்று ஆண்டுகளாக செய்த ஆட்சிக்கான ஒரு இடைத்தேர்தலாகத்தான் நாம் இதை எடுத்துக்கணும் அவர்கள் நல்லாட்சி கொடுத்திருக்கிறார்களா அப்படிங்கறத சிந்தித்து பார்த்து வாக்கு செலுத்தணும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியது இப்போது நாற்பது பேரா சேர்த்து வச்சு அனுப்பிச்சு வச்சிருக்கோம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும்ங்கிற மாதிரி ஆனா என்ன மாற்றத்தை இவர்கள் கொண்டு வருவார்கள் என்ற கேள்வியை நாம முன்வைக்கணும் அன்னைக்கு கட்டபொம்மன் சொன்னாரு வரி வட்டி கிஸ்தி யாருக்கு வேண்டும் வரி எதற்கு எதற்கு செலுத்தணும் வரி வானம் பொழிகிறது பூமி விளைகிறது நான் ஏன் நான் உனக்கு ஏன் தர வேண்டும் வரி என்னோடு வயலுக்கு வந்தாயா நாட்டு நற்றாயா ஏற்றம் செலுத்தினாயா எங்குல பெண்களுக்கு உங்களால யாராவது சொல்ல முடியும் இந்த கடைய போட்டிருக்கிறவங்க கூட நீங்க சொல்லலாம் கடையை போட்டிருக்கிறீங்க நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்களாகிய நாம உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன் அது என்ன அப்படின்னா இப்ப நம்மளுடைய அடுப்பாங்கரையில இந்த கொள்ளையர்களுக்கும் இந்த பணம் பணத்தை சுரண்டி மக்களை ஏமாத்துறவர்களுக்கும் திருப்பி திருப்பி வாக்கு செலுத்துறோம்ல அதனால இதை ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நம்மளுடைய நம்மளோட அடுப்பாங்கரையில ஒரு எலி வந்து குப்பைய வந்து திருடிட்டு போனாலே அதுக்கு எலி பொரிய வச்சு கொலை பண்ணிடுறோம் கொலை பண்ணிடுறோம் அதே மாதிரி ரெண்டே ரெண்டு பருக்க அந்த எறும்ப கொல்றதுக்காக சாக் பீஸ் போடுறோம் அந்த எறும்பு கொல்லிய எறும்பல் எறும்பு கொல்லிய ரெண்டு சொட்டு ரத்தத்தை நம்ம கிட்ட உறிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கொசுவை அடிச்சு கொல்றோம் பட்டுனு போட்டு கொல்றோம் ஆனால் ஐந்து ஆண்டுகள் இவர்கள் கிட்ட ஆட்சியை கொடுத்து ஒட்டுமொத்த மக்களையும் சுரண்டி நம்ம கிட்ட இருக்க வரியையும் சுரண்டி உழைப்பையும் சுரண்டி நம்ம கிட்ட இருக்க எல்லாவற்றையும் சுரண்டி இவர்கள் சுகபோகமாக வாழ்கிறார்கள் என்றால் நம்மளுடைய அறியாமையின் காரணம் என்பதை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் அதனால மீண்டும் பத்தோடு பதினொன்னு பல பேரும் பேசியிருக்காங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பதோடு நூத்தி அறுபதாக திமுகவுக்கு வாக்கு செலுத்தினீங்கன்னா அப்படித்தான் முடியும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான அறிவுரையை கொடுத்திருக்கிறாரு மாம்பழம் சீசன் முடிஞ்சிருச்சு அப்படிங்கறனால தயவு செஞ்சு யாரும் பாமகவிற்கு வாக்கு செலுத்த வேண்டாம் என்கின்ற அறிவுரையும் கொடுத்திருக்கிறாரு அதனால எல்லோரும் சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்தும் இங்கே உண்மையான மாற்றத்திற்கானவர்களாக நான் தமிழர் கட்சியின் வேட்பாளர் இருக்கிறார் அன்பு சகோதரியனுடைய விடா முயற்சியை பார்த்து உண்மையாகவே வியக்கிறேன் மக்களால் நாம அவருடைய கடும் உழைப்பை பாருங்க ஒரு படித்த பெண்மணி எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு பெண்மணி இன்னைக்கு உங்களுக்காக அவங்களுடைய படிப்பையும் வந்து கொஞ்ச நாள் ஒத்தி வச்சு உங்களுக்காக வந்து களத்துல நிக்கிறாரு அப்படின்னா இந்த மக்களின் நலனுக்காக நிற்கிறாரு என்பதை நன்கு உணர்ந்து நாம அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற மனசுல ஏந்துங்க ஒரு முறை மாற்று அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம் நாளைய தலைமுறைக்கு வாழ்வழிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிம்லர் அவர்கள்